ராணிப்பேட்டை மாவட்டம் விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது மாவட்டத்தில் ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் தனி அடையாள எண் ஏற்படுத்துவதற்கான பதிவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் இந்த அடையாள எண்ணை வச்சு அனைத்து வகையான வேளாண் துறை, கால்நடை பராமரிப்பு துறை, பட்டு வளர்ச்சித்துறை, வங்கி பயிர்க்கடன், வேளாண் பொறியியல் துறை, தோட்டக்கலைத்துறை, பயிர் insurance, P M Kisan, P A C S, marketing etcetera போன்ற வேளாண் சார்ந்த சலுகைகளை பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பணிக்கென்று ஒவ்வொரு வருவாய் கிராமத்திற்கும் நமது வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை, மார்க்கெட்டிங் அலுவலர் உட்பட சிஆர்பி, இல்லம் தேடி கல்வி அலுவலர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். ஆகவே அனைத்து விவசாயிகளும் தங்களுடைய ஆதார் மற்றும் பட்டா, சிட்டா, கைபேசி எண் உள்ளிட்டவைகளோடு உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அலுவலரை அணுகி பதிவு செஞ்சு அதோட எண்ணை நீங்க பெற்றுக்குங்க. இப்படிக்கு வேளாண் இயக்குனர், ராணிப்பேட்டை மாவட்டம். தவறு விடாம நீங்க இந்த செய்தியை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு யாராவது பதிவு பண்ணணும்னா அவங்கள பதிவு பண்ண சொல்லுங்க. தெரியாதவங்களுக்கு இந்த செய்தியை சொல்லி உடனடியாக எல்லாருமே வந்து பார்த்தா விவசாயிகள் அவங்களுடைய எண்ணை பதிவு எண்ணை பெற்று பயன்பெறுக.